என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஐநூறு ரூபா நோட்டு என்பது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுல இருந்து ஒரு செய்தி வந்திருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டீங்களா? இப்ப இருக்கிற அதிக மதிப்பு உள்ள பணம் சொன்னீங்கன்னா ஐநூறு ரூபாய். லோ பட்ஜெட்ல உள்ள பாத்தீங்கன்னா பத்து ரூபாய். ஐநூறு ரூபாய் நோட்டு செல்லுன்னு சொன்னா நமக்கு இருநூறு ரூபாய் நோட்டை வச்சுக்கிட்டு எவ்வளவு பாடுபட போறோம், என்னென்ன நடக்க போகுது, ஆர்பிஐ உடைய நிலைப்பாடு என்ன, ஐநூறு ரூபாய் நோட்டு எப்பல இருந்து செல்லாது, ஐநூறு ரூபாய் நோட்டு இருக்கிறவங்க என்ன செய்யணும்? நிறைய பேர் வந்து பதுக்கி வச்சிருக்காங்க வீட்டுல. நிறைய பேர் ஐநூறு ரூபாய் நோட்டு வந்து கபோர்டுல லாக்கர்லயே வச்சிருக்கீங்க. பேங்க்ல வந்து வாங்கலாமா வானாமா, ஐநூறு நோட்டு பாக்கெட்ல வச்சுக்கலாமா, பல குழப்பங்களுக்கு மத்தியில் இந்த வீடியோ வந்து நான் வந்து யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபருக்காகவும் யூடியூப் சேனல் சொந்தங்களுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் இந்த வீடியோ நான் சிபாரிசு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பார்த்துட்டு நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ஸ்ல வந்து உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஐநூறு ரூபா நோட்டு செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ரெண்டாவது மூணாவது மாசம் மார்ச் மாசம் ஒரு செய்தியை வந்தது. அது ஜியோவை ஆக்கல. பரவலா பரவிக்கிட்டு இருந்த செய்தி வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னாக்கா அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பரவலா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஐநூறு ரூபா நோட்டு செல்லாது. இப்ப கிட்டத்தட்ட வந்து நிறைய வங்கிகள் இதுல ஏடிஎம்ல வந்து ஐநூறு ரூபா நோட்டே வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து குழப்பமா மக்கள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறத ரொம்ப பேருக்கு தெரியாம இருக்கு. ஒரு உதாரணம் தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் மாசம் எட்டாம் தேதி நள்ளிரவு பதினோரு மணிக்கு மேல பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்கள் டிவியில பேசி இன்னையில இருந்து ஆயிரம் ரூபாய் நோட்டு ஐநூறு ரூபாய் நோட்டு செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாரா? ஞாபகம் இருக்குதா? ஞாபகம் இருக்குதுங்களா உங்களுக்கு? எவ்வளவு பேர் கஷ்டப்பட்ட, எவ்வளவு பேர் மனத்தை பணத்தை மாத்துறதுக்கு தீவிரம் நின்றோம். புதிய பணம் நமக்கு கிடைக்கல. கிட்டத்தட்ட நூறு ரூபாய் வரைக்கும் தான் பழைய நோட்டு சென்றுகிட்டு இருந்துச்சு. அதுவும் செல்லாம போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு சம்பளம் கொடுக்குறாங்க வியாபாரிகள், கட்டிடம் கட்டுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே பாதிக்கப்பட்டது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். முதியவர்கள் எல்லாம் லைன்ல நின்று ஏடிஎம்ல போய் பணம் எடுக்கிறதுக்கு, வங்கியில போய் பணம் எடுக்கிறதுக்கு, அந்த பணத்தை மாத்துறதுக்கு ஓல்டு கரன்சி இருக்கு பாருங்க, ஆயிரம் ரூபாய் நோட்டு, அந்த பழைய ஐநூறு ரூபாய் நோட்டு, ஆயிரம் நோட்டு ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? அந்த நோட்டை மாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, எவ்வளவு பேர் வெயில்ல நின்று எவ்வளவு பேர் இறந்து போனாங்க, அதெல்லாம் நம்ம மறக்க முடியாது. அதே சமயத்துல வந்து பிரதம மந்திரியால வந்து ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு அறிமுகப்படுத்தினாங்க. அடுத்து அது ஐநூறு ரூபாய் நோட்டு, இருநூறு ரூபாய் நோட்டை புதுசா கொண்டு வந்தாங்க. நூறு ரூபாய் நோட்டு, ஐம்பது ரூபாய் நோட்டு, இருபது ரூபாய், பத்து ரூபாய் எல்லாமே புதுசா மாறிடுச்சு. பழைய நோட்டுகளும் செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பவும் புழக்கத்துல பழைய நோட்டு நூறு ரூபாய் நோட்டு, ஐம்பது ரூபாய் நோட்டு, பத்து ரூபாய், இருபது ரூபாய் எல்லாம் சென்றுகிட்டு தான் இருக்குது. சோ இப்ப இருக்கிற ஹையஸ்ட் அமௌண்ட் இப்ப இந்தியாவுல பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், அதுவும் இப்ப செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சமயத்துல வங்கிகள்ல வந்து நீங்க வந்து தாராளமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பும் சொல்லியிருக்காங்க. அதுக்காக அச்சப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கவர்னர் சக்திகாந்த தாஸ் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில நம்முடைய பிரதம மந்திரி வந்து வாய் திறக்காம மௌனமா இருக்கிறதா சொல்லிட்டு ராகுல் காந்தி, எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி கேள்வி கேட்டிருக்கிறாரு. இதன் அடிப்படையில் வந்து அனைத்து ஏடிஎம்கள்லயும் வந்து இப்ப வந்து நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் மட்டும்தான் நம்ம பணம் எடுக்க முடியுது. ஐநூறு ரூபாய் நோட்டை வந்து கொஞ்சம் பார்க்க முடியாம இருக்கிறது. இப்ப ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கண்ட இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா விதிமுறையில பேங்குக்கு வந்த நோட்டு எல்லாமே பாலிஷ் பண்ணி கிளீன் பண்ணி டஸ்ட் எடுத்து தான் உங்களுக்கு நான் புதுப்பிச்சு நாங்க கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லுது. அதே சமயத்துல ஐநூறு ரூபாய் நோட்டு தங்கு தடையின்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எந்த நேரத்திலையும் ஐநூறு ரூபாய் நோட்டு தடை பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு வைரலா இப்ப கொஞ்சம் செய்திகள் வந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில முக்கியமான ஒரு பிரபலங்கள்ட்ட இருந்து வந்த செய்திகள் அடிப்படையில என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே சமயத்துல முடிஞ்சு பணம் வந்து மதிப்பிழப்ப வந்து திரும்ப பெறப்படும், அதாவது மதிப்பிழந்துக்கு அந்த வங்கியை வங்கி மூலமா அதை திரும்ப பெறப்படும் சொல்லிட்டு மத்திய அரசு சொல்லியிருக்கு. இது எந்த நேரத்துல வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் எல்லாருக்கிட்டையும் இருந்துகிட்டு இருக்குது. ஏன்னா வீட்டுல சாதாரணமா வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து வச்சிருப்பாங்க. ஒரு கல்யாணமா இருக்கட்டும், ஒரு மேரேஜுக்கு போகணும், ஒரு நகை வாங்கணும், லேண்டு வாங்கணும், ஒரு பசங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா ஐநூறு ரூபா நோட்டு வீட்டுல இல்லாம இருக்காது. இப்போ சாதாரண புழக்கத்துல வந்து டூ ஹண்ட்ரடும் ஹண்ட்ரட் ருபீஸ் நிறைய புழக்கத்துல இருந்தாலும் ஐநூறு ரூபா நோட்டு தான் அதிகபட்ச நோட்டா நம்மள்ட்ட இருக்கிறதுனால ஆயிரம் ரூபா நோட்டு திருப்பி கொண்டு வருவாங்களா, ரெண்டாயிரம் ரூபா நோட்டு திருப்பி கொண்டு வருவாங்களா, ஐயாயிரம் ரூபா நோட்டு திருப்பி கொண்டு வருவாங்களா, இந்த கதைலாம் வந்து நிறைய மக்களுக்கு இருக்குது. இப்ப காயின்ஸை வந்து இருநூறு ரூபாய் காயின்ஸ், முன்னூத்தி ஐம்பது ரூபாய் காயின்ஸ், அறுநூறு ரூபாய் காயின்ஸ் எல்லாம் அடிக்க போறதாவும் சொல்லிட்டு புதிய விதிமுறைகளை மத்திய அரசு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாவும் செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறதுனால இப்போதைக்கு இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஐநூறு ரூபா நோட்டு சென்றுகிட்டு தான் இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தோஷம் நமக்கு இருந்தா எந்த நேரமும் பறி போயிடுமோ ஐநூறு ரூபா நோட்டு அப்படிங்கக்கூடிய பயமும் நம்ம கிட்ட இருக்கு. அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு மக்கள் அனைவருக்குமே இந்த இந்த நேரத்துல ஒரு ரொம்ப பேருக்கு தெரியாம இருக்கிறதுனால இந்த நேரத்துல வந்து இந்த இந்த வீடியோவை நான் வந்து நான் பதிவு பண்ணி ஆகணும், நம்ம தெரியப்படுத்தி ஆகணுங்கிற ஒரு ஆசையில இந்த வீடியோ நான் தெரியப்படுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாம நூத்தி நாற்பது கோடி மக்கள் வந்து ஷாக் ஆகி போய் இருக்கிறாங்க இந்தியாவுல அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் இந்த நேரத்துல தெரியப்படுத்திக் கொள்றேன். அது மட்டும் இல்லாம நண்பர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் என்ன சொல்றதான், எந்த நேரம் வந்து மதிப்பிழப்பு பண்றாங்களோ உடனே நம்ம போய் வங்கியில போய் மாத்திக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டத்தையும் ஆர்பிஐ கையில ரூல்ஸ்ல இருக்கிறதுனால ஏன் இந்த பணத்தை வந்து திரும்ப திரும்ப பெற போகுது மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். ஒரே ஒரு விஷயம் தெரியுங்க, கள்ள நோட்டு புழக்கம் வந்துடுச்சு. பாகிஸ்தான்ல இருந்தும் பங்களாதேஷ்ல இருந்தும் ஐநூறு ரூபாய் தாராளமா வந்து புழக்கத்துக்கு வந்ததுனால இப்ப வந்து பணத்துக்கு வந்து எது உண்மை நோட்டு எது பொய் நோட்டுன்னு கண்டுபிடிக்க முடியாததுனால இந்த ஐநூறு ரூபாய் நோட்டை அழிச்சிட்டு டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட புதிய வரைவு நோட்டுகளை தயார் பண்ண போறதா மத்திய ரிசர்வ் பேங்க் கவர்னர் சொல்லி வச்சிருக்கிற அடிப்படையில இந்த கருப்பு பணத்தை ஒழிக்கணும், இந்த ஐநூறு ரூபாய் நோட்டு பழைய ஐநூறு ரூபாய் நோட்டு மாதிரியே கள்ள நோட்டு புழக்கத்துல வந்ததுனால இதெல்லாம் அழிக்கணும்னு சொன்னாக்கா இதை ஒழிக்கிறது தான் ஒரே வழின்னு சொல்லிட்டு ஐநூறு ரூபாய் நோட்டை திரும்ப போறதா போறதா மத்திய அரசு சொல்லி இருக்கிறதுனால டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த விழிப்புணர்வு பதிவை நான் பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்து டிடி சேனல் ஓபன் பண்ணாலும் சொந்தங்க ஆகிறதுக்கு நிரந்தரமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய அத்தியாயத்தோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.